என் அன்பு தங்கமே, இந்த வராகி இன்று உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி என்னவென்று நீ முழுமையாக கேட்டு உன்னுடைய வாழ்க்கையில் நாளை என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ளப் போகின்றாய். என் குழந்தையே, உனக்காக நான் வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கான எல்லா விஷயங்களும் முழுமையாக நடக்கக்கூடிய தருணம். எந்த விஷயத்தை எல்லாம் நீ கடந்து வந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கான அதிசயங்களை எல்லாம் நிச்சயமாக உனக்கு கொடுக்க வேண்டிய நேரம். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் எதையும் நினைத்து நீ வருந்தாது. உனக்கு வேண்டிய உண்மைகளை எல்லாம் நீ நிச்சயமாக முழுமையாக மனநிறைவோடு பெறக்கூடிய நேரம். உன்னை சுற்றி உன் தாயானவள் நான் வந்திருக்கின்ற நேரம். நாளைய விடியலில் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ கட்டாயமாக என்னவென்று உணரத்தான் போகின்றாய். அதை நடத்தி கொடுக்க யார் வரப்போகிறார்கள் என்பதனையும் என் குழந்தை நீ நிச்சயமாக இன்று உன் அம்மா என் மூலமாக தெரிந்து கொள்ளப் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கை என்பது எப்பொழுதுமே ஒரு விதமான குழப்பங்களோடு பின்னி பிணைக்கப்பட்டிருக்கின்றது. எப்பொழுதும் இந்த சூழ்நிலைகள் உனக்கு மிகப்பெரிய கஷ்டங்களை தந்து கொண்டிருப்பதாகவே நீ எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். ஆனால் இதையெல்லாம் தாண்டி உனக்கு வரக்கூடிய சந்தோஷங்கள் என்னவென்று நான் மட்டும்தான் உன்னிடத்தில் எப்பொழுதுமே எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன் அம்மா நான் உனக்கு இதையெல்லாம் எடுத்துச் சொல்கிறேன் என்றால் சர்வ நிச்சயமாக என் பிள்ளை நீ இதனை சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று நினைத்து என் பிள்ளை நீ கலங்கி விடாமல் உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து எப்பொழுதும் உனக்காக நான் வருகிறேன் என்பதனை தெரிந்து நீ நல்ல மனநிலையோடு இரு. அம்மாவை கண்டதுமே உனக்குள் சுறுசுறுப்பு வந்துவிட வேண்டும். நீ இழந்ததை எல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுது என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று நீ நினைத்து கலங்கியதை எல்லாம் விட்டு இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து உனக்கான அதிசயத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, இந்த வராகி நினைத்திருந்தால் என்றோ உன்னுடைய வாழ்க்கையில் இவை எல்லாவற்றையும் மாற்றியிருக்க முடியும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் என்னவென்று புரிந்து தெரிந்து நீ அடுத்தது என்னவென்று உணர்ந்து இந்த வாழ்க்கையை பற்றிய சரியான புரிதலுக்குள் இப்பொழுதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக வர தொடங்கி இருக்கின்றாய். இனி உனக்கு கிடைக்கப் போவது எல்லாமும் உனக்கான மனநிறைவோடு இந்த வாழ்க்கையில் கிடைப்பதாக இருக்கும். இனி உனக்கு நடக்கப் போவது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய அற்புதத்தை உனக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். என் குழந்தையே, எல்லா சூழ்நிலையிலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிக பெரிய கஷ்டங்கள் வந்துவிட்டதோ என்று எண்ணி நீ கலங்கிக் கொண்டிருக்கின்றாயல்லவா?
இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தாண்டி உனக்கான பேரதிசயங்களையும் பெருமகிழ்ச்சியையும் நீ நிச்சயமாக உணரக்கூடிய காலகட்டம் உனக்கு கைகூடி வந்துவிட்டது. என்ன நடந்தது என்று நீ எண்ணி வருந்தினாலும், எப்பொழுது எந்த விஷயம் நடக்கும் என்று நீ எண்ணி கலங்கினாலும், நான் இருக்கிறேன் என்பது முதலில் உனக்கு நினைவிற்கு வர வேண்டாமா? அம்மா நம்மோடு இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நமக்கு எல்லா உண்மைகளையும் நடத்திடுவாள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா? உன்னை தேடி நான் வந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கு மிக பெரிய மாற்றத்தை நடத்தும், உனக்கு மிக பெரிய அற்புதத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சூழ்நிலைகள் உனக்கு தரக்கூடிய அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு எல்லா நிலைகளிலும் நீ விரும்பிய அற்புதங்களை உனக்கு நடத்திவிட வேண்டும். எல்லையற்ற சந்தோஷத்தை நீ கண்கூடாக காண வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. எல்லையற்ற பேரானந்தத்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டிய கால நேரமும் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கு என்ன கொடுத்தாலும் அதிலிருந்து உனக்கான வெற்றி என்ற ஒன்றை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். உன்னை சுற்றிலும் இந்த வராகி உனக்கு கொண்டு வந்து தந்திருக்கின்ற இந்த உண்மைகளுக்கெல்லாம் கட்டுப்பட்டு நீ நடக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்களில் நிச்சயமாக என் பிள்ளை நீ இனியும் எதையும் இழக்காமல் நீ விரும்பிய மாற்றங்களை எல்லாம் உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையினுடைய சந்தோஷங்கள் அத்தனையையும் நீ இழந்து விட்டதாக உணர்கிறாயா? உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களையும் நீ தொலைத்து விட்டதாக உணர்கிறாயா? என் குழந்தையே, எதற்கும் கலங்காதே. என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. இனியும் தவிர்த்து விட்டோமானால் இவர்கள் உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் உன்னை ஏமாளியாக மாற்றி விடுவார்கள். உனக்கு மேலும் மேலும் கஷ்டங்களை கொடுத்து உன்னை மிகப்பெரிய சோதனைக்கு ஆளாக்கி விடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவாகும் என்று நீ கலங்காதே. இனி நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ நிச்சயமாக தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் அல்லவா? இந்த வாழ்க்கை உனக்கு தந்தது எல்லாமுமே உனக்கு இந்த வாழ்க்கையின் அத்தனை உண்மைகளையும் என்னவென்று எடுத்துச் சொல்வதற்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டாயல்லவா? இனிமேலும் நீ எதையுமே சிந்தித்து கொண்டு உன்னுடைய நம்பிக்கையை மட்டும் எந்த காலகட்டத்திலும் இழந்து விடாதே. என் பிள்ளையே, நாளை உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் இது. உனக்கு வேண்டிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ நிச்சயமாக என்னவென்று கண்டுகொள்ள வேண்டிய நேரம் இது. இனி நடந்து முடிந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் இனி எப்பொழுதும் உன்னை வேதனைப்படுத்தாமல் உனக்கான பேரதிசயங்களையும் உனக்கான பெருமகிழ்ச்சியையும் என்றும் உன் வசமாக்கி கொடுக்கப் போகின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இனிமேலும் எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை நீ எதையும் தவிர்த்து விடாதே. நான் சொல்வது போல உனக்கு வேண்டிய பல விஷயங்கள் நாளைய தினம் நிச்சயமாக நடக்கத்தான் போகின்றது. இந்த வாழ்க்கையில் நீ என்ன வேண்டும் என்று என்னிடத்தில் கேட்டிருந்தாலும் அதையெல்லாம் நான் உறுதியாக உனக்கு கொடுத்து விடத்தான் போகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டங்களுக்கு உனக்கு பலன் கிடைக்கப் போகின்றது. இத்தனை காலமும் நீ யோசித்த ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உனக்கான நல்ல தீர்வு கிடைக்கத்தான் போகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எல்லா மாற்றங்களுக்கும் உனக்கு வரக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளும் உன்னை எந்த இடத்தில் வேதனைப்படுத்தி இருந்தாலும் அந்த இடத்தை நீ இனியும் நினைத்து வருந்தி கொண்டிருக்காதே. நிச்சயமாக உனக்கு எல்லா மாற்றங்களும் சர்வ நிச்சயமான நம்பிக்கையையும் மிகப்பெரிய அளவிலான ஒரு திருப்பத்தையும் கொடுக்கத்தான் போகின்றது. நீ என்ன வேண்டும் என்று வேண்டி நின்றாய், எது வேண்டும் என்று கண்கலங்கி நின்றாய் என்பதனை சற்று புரிந்து கொள். என் பிள்ளையே, ஒரு முறை நீ சிந்தித்து பார்த்திருக்கிறாயா? நாம் உண்மையாகவே எதற்காக ஆசைப்பட்டோம், நம் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று நீ ஒரு முறை சிந்தித்து பார்த்தால் நிச்சயமாக இந்த சூழ்நிலைகளிலிருந்து உன்னால் சரியாக மீண்டு வர முடியும். இந்த நிலையை கடந்த ஒரு மாற்றத்தை நிச்சயமாக உன்னால் என்னவென்று உணர்ந்து விட முடியும். நீ எந்த இடத்தில் எல்லாம் தொலைத்தாயோ அந்த இடத்தில் அத்தனையையும் மீட்டு கொண்டு வர வேண்டிய காலம் நாளைய விடியல், அமாவாசையின் விடியல் உன் வாழ்க்கையின் ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தக்கூடிய விடியல். அதிலும் குறிப்பாக ஆடி அமாவாசையினுடைய விடியல் என்பது நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய அளவிலான திருப்பங்களையும் மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்தே தீரும் என்பதனை நீ மறக்காதே. நீயாக மனது வைத்தால் மட்டும்தான் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ தடுத்து நிறுத்த முடியும். அதனால் எந்த சூழ்நிலையிலும் இதை விட்டு விடாமல் உனக்கு நடக்கக்கூடிய இந்த நன்மைகளை ஒரு பொழுதும் என் பிள்ளை நீ தவிர்த்து விடாமல் உனக்கு வேண்டி நிற்கின்ற எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் அத்தனையையும் நீ பெற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிடு. இனி நடப்பது ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய அளவிலான நம்பிக்கையை கொடுத்து உன்னை பேரானந்தப்படுத்தும். நீ ஆசைப்பட்டதை விடவும் சிறப்பான பல விஷயங்கள் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய்.
உன்னை வேண்டும் என்றே சோதிக்க நினைக்கின்ற இந்த உலகம் இனியும் உன்னை சோதிக்க நினைத்தால் இந்த வராகி அதையெல்லாம் பார்த்து கொண்டு நான் விட்டு விடுவேன் என்று நினைத்து விடாதே. எந்த நிலையிலும் அம்மா உன்னை காப்பாற்றுவது போல நாளைய விடியல் அமாவாசையின் விடியல் உன் தெய்வங்களும் உன்னுடைய முன்னோர்களும் உன்னுடைய வாழ்க்கையின் ஒரு பாதியாக நின்று உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து கொடுப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாமல் இருந்து விட்டால் போதும். இது ஒன்றே போதும். இனி எப்பொழுதும் உனக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடப்பதை நிச்சயமாக நீ கண்கூடாக கண்டுகொள்வாய். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.